நமக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி கோயம்புத்தூர்ல எப்படின்னா வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்டுக்கு ட்ரைனிங் ஆனாங்க அப்படின்னு கேட்டால், டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு லக்னோவில் வந்து ட்ரைனிங் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் அனுப்புன சரக்குல அல்லது நீங்கள் அனுப்புகிற தபாலில் ஒரு போதைப் பொருள் இருந்துச்சு, அல்லது கடத்தல்காரங்களோட உங்களுக்கு தொடர்பு இருந்துச்சு, அல்லது உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கடத்தல்காரங்களோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு அப்படின்னு ஒரு ரூமில் வந்து யூனிஃபார்மில் போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி உட்காந்துக்கிட்டோம். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து அழைப்பில் வந்து பேசுகிற மாதிரியும், உங்களுடைய ஃபோன் நம்பர் இதுதானே, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இதுதானே, பிரெயின் வாஷ் பண்ணி ஒரே இடத்துல உட்கார வச்சு அவரை வந்து பீதிக்குள்ளே கொண்டு போய் வச்சு டிஜிட்டலாக அரெஸ்ட் பண்ணுறது. அவங்க அந்த டம்மி பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து எங்களுக்கு நீங்கள் சரண்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் கொள்ளையடிக்கிற பணத்தில் உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுத்துறோம்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பர்சன்ட் கமிஷன் தொகைக்கு ஆசைப்பட்டு ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற விஷயத்துல இவ்வளவு நாட்கள் வந்து வட இந்தியர்கள் தான் வந்து ஈடுபட்டு வந்தார்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம ஆட்கள் வந்து இவ்வளவு பெரிய மோசடியில் ஈடுபடுறதில்லை. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் டிஜிட்டல் அரெஸ்டில் வந்து ஈடுபடுவதில்லை. தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்லாம் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறத வந்து தவிடு பொடி ஆக்கியிருக்கிற ஒரு செய்தி, கோயம்புத்தூர்ல இருக்கிற பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற சோபனா அப்படிங்கிற ஒரு பெண், சோபனாவோட சேர்ந்து சுரேஷ், செந்தில்குமார், பிரபு போன்ற நபர்கள் நான்கு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நமக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி கோயம்புத்தூர்ல எப்படின்னா வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்டுக்கு ட்ரைனிங் ஆனாங்க அப்படின்னு கேட்டால், டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு லக்னோவில் வந்து ட்ரைனிங் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. அதில் வந்து லக்னோவை சேர்ந்த பியூஸ் அப்படிங்கிறவர் வந்து இவங்களோட தொடர்பு கொள்றாரு. இந்த பிரபு வந்து அடிக்கடி வந்து லக்னோவுக்கு போறாரு. லக்னோவில் சில நண்பர்களை வச்சிருக்காரு. அந்த நண்பர்கள் மூலமா வந்து லக்னோவில் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் செய்கிற ட்ரைனிங் சென்டரை வச்சு நடத்துகிற பியூஸ் அப்படிங்கிறவங்களோட தொடர்பு வந்துடுது. அப்போ பிரபு என்ன செய்கிறாரு, அங்கேருந்து இங்கே வராரு. எங்கே பொள்ளாச்சிக்கு வராரு. பொள்ளாச்சிக்கு வந்து தன்னுடைய குடும்பத்தை உறவினர்களான சோபனா அப்படிங்கிற ஒரு பெண், வயது சுமார் நாற்பது, சோபனாவுக்கும் சுரேஷ் அவங்க தம்பி சுரேஷ்கிட்டையும் ஒரு மாட்டு தீவன கடை வச்சு நடத்திட்டு இருக்கிற செந்தில்குமாருக்கும் இவர் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் வந்து மோசடி செய்து ஏமாற்றி உங்கள் நீங்கள் அனுப்பின சரக்கில் அல்லது நீங்கள் அனுப்புகிற தபாலில் ஒரு போதைப் பொருள் இருந்துச்சு, அல்லது கடத்தல்காரர்களோட உங்களுக்கு தொடர்பு இருந்துச்சு, அல்லது நீங்கள் அனுப்பின பணம் வந்து மோசடி கும்பல்கிட்ட வந்து உங்கள்கிட்ட பணம் வந்து சேர்ந்துருக்கு, உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கடத்தல்காரங்களோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு அப்படின்னு ஒரு ரூமில் வந்து யூனிஃபார்மில் போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி உட்காந்துக்கிட்டோம். இன்னொரு இடத்துல வந்து ஒரு ரூம்குள்ளே வந்து ஒரு பெரிய இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து அழைப்பில் வந்து பேசுகிற மாதிரியும், உங்களுடைய ஃபோன் நம்பர் இதுதானே, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இதுதானே, உங்களுடைய இந்த வங்கியில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கல்ல, இந்த தேதியில் வந்து நீங்கள் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணீங்கல்ல, அந்த டிரான்சாக்ஷன் தவறானது, இந்த தபால் தவறானது அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி ஒரே இடத்துல உட்கார வச்சு அவரை வந்து பீதிக்குள்ளே கொண்டு போய் வச்சு டிஜிட்டலாக அரெஸ்ட் பண்ணுறது. அவங்க அவங்க மைண்டை, அதாவது மைண்ட் வாஷ் சொல்லுவாங்க, அதாவது மைண்ட் அரெஸ்ட்டு. அவர் போய் வெளியில் போய் சொல்லவும் முடியாது, வெளியில் சொல்லக்கூடாது, சொன்னால் பேராபத்து வந்துடும் அப்படிங்கிற அளவுக்கு அவரை வந்து மைண்ட் வாஷ் பண்ணிடுவாங்க வைங்களேன். அப்படி மைண்ட் வாஷ் பண்ணி ஒரு மோசடியை அரங்கேற்ற முயற்சி செய்யும் போது சோபனா அன்கோ வந்து கைது செய்யப்படுறாங்க. அவங்ககிட்ட கேட்குற பொழுது அவங்க சொல்றாங்க, எங்க வீட்டுக்காரர் மாற்றுத்திறனாளி, எங்க உறவினரான பிரபு அப்படிங்கிறவர் வந்து ஃபியூஸ் அப்படிங்கிறவர்கிட்ட போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தார். அந்த ட்ரைனிங் அடி அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த மோசடியில் ஈடுபட்டோம் அப்படின்னு வந்து அவங்க கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அவங்க சொன்ன இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னென்னா, உங்களுக்கு Digital Arrest நாங்கள் அங்கிருந்தே வந்து ஏற்பாடெல்லாம் பண்ணிடுறோம், நாங்கள் ஆன்லைனில் எல்லாம் பண்ணுவோம், ஆனால் அந்த பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவர் அந்த மோசடியில் வந்து மாட்டிக்கிட்டார் பார்த்தீங்களா, அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது தமிழ்நாடு அக்கௌண்ட்டுன்னு சொன்னால் அல்லது சவுத் இந்தியா அக்கௌண்ட்னு சொன்னால் அதில் வந்து சந்தேகம் வராமல் அவங்க பணத்தை அனுப்பிடுவாங்க. அதனால் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து எங்களுக்கு வாடகைக்கு கொடுத்துருங்க, நீங்கள் வேறு அக்கௌண்ட் வச்சு அக்கௌண்ட் நம்பர் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து இயல்பாக வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, உங்கள் பேரில் இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதை வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்க. அந்த டம்மி பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து எங்களுக்கு நீங்கள் சரண்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் கொள்ளையடிக்கிற பணத்தில் உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுத்துறோன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பர்சன்ட் கமிஷன் தொகைக்கு ஆசைப்பட்டு இப்போ வந்து சோபனா, சுரேஷ், செந்தில்குமார், பிரபு ஆகிய நான்கு பேருமே வந்து கைதாகி சிறைக்கு சென்றிருக்கார்கள். எப்படின்னா ஒரு Digital Arrest சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. இவங்க வந்து யாரை யாரை வந்து மோசடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக சிந்திச்சு அவங்க செலக்ட் பண்ணும்போது வேலூரை சேர்ந்த அறுபத்தாறு வயது நிரம்பிய ஒரு நபரை வந்து, அவருடைய பெயர் வந்து குறிப்பிடவில்லை, அந்த நபரை தேர்ந்தெடுத்து அவரை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட என்ன செய்கிறாங்க, எண்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் ரூபாயை வந்து Digital Arrest மூலம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ண பணம் பூராமே வந்து பொள்ளாச்சியில் இருக்கிற ஒரு நாலு பேரோட அக்கௌண்ட்டில் வருது. இந்த அக்கௌண்ட்டில் என்ன செய்கிறாருன்னா, லக்னோவில் இருக்கிற பியூஸ் என்ன செய்கிறாரு அப்படின்னா இவங்களுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் கொடுக்குறாரு. இந்த எண்பத்தோரு புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அறுபது ரூபாயை வந்து டூ பர்சன்ட் கமிஷனாக இவங்க அக்கௌண்ட்ல எல்லாம் கொடுத்துட்டு மீதி பணத்தை எல்லாத்தையுமே வந்து லக்னோவை சேர்ந்த பியூஸ் என்பவர் வந்து எடுத்துக்கொண்டார். இதை வந்து கோயம்புத்தூர் இருக்கிற சைபர் குற்ற காவல்துறை அதிகாரிகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டுபிடிச்சி இவங்க நாலு பேர்த்து ரிமாண்ட் பண்ணி அந்த ஃபியூஸை வந்து தேடிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இளைஞர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களை பொறுத்தவரை படித்து பட்டம் பெற்ற உடனே ஒரு நல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போங்க. ஒரு நல்ல கம்பெனியில் போய் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு நல்ல வீட்டில் திருமணம் பண்ணுங்க. ஒரு நல்ல வீட்டில் திருமணம் பண்ண ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு கார் வாங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் அறம் சார்ந்த வாழ்வியலை கொண்டவர்கள் வந்து கற்பிக்கவே இல்லை. என்னங்க, இது கூட ஒரு விஷயம் இருக்குது. முதலாளியாக மாறுங்க முதலாளியாக மாறுங்கன்னு சொல்லாமல் ஏதாவது ஒரு நல்ல கம்பெனிக்கு அல்லது நல்ல நிறுவனத்தில் அல்லது ஒரு அரசு நிறுவனத்தில் போய் வேலைக்கு போங்க வேலைக்கு போங்கன்னு சொன்னதுனால தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக முதலாளிகள் உருவாகவில்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறையும் எனக்கு இருக்குது. இருந்தாலும் குஜராத் போன்ற மாநிலங்களில், லக்னோ போன்ற மாநிலங்களில், டெல்லி போன்ற மாநிலங்களில் நல்ல நிறுவனத்தை போய் ஆரம்பிங்க. நிறுவனத்தை ஆரம்பித்து முதலாளிகளாக வாங்க, நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குங்க, தொழிலதிபராக மாறுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து அப்படி பயிற்றுவிக்கிறதுனால அவங்களாம் வந்து தொழிலதிபராக வந்துடுறாங்க. நம்ம வந்து மேக்சிமம் சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது டிஜிட்டல் தொழிலதிபர்கள், டிஜிட்டல் மோசடி தொழிலதிபர் ஆகிறதுங்கிறது ட்ரைனிங் சென்டர் வச்சுருக்கான். தொழிலதிபர் ஆகிறதுக்கு ஐஐடி மெட்ராஸ் இருக்குது, ஐஐடியிலே ஆறு ஐஐடி இருக்குது. அதில் எம்பிஏ படிக்க வச்சு தொழிலதிபர்களாக மாற்றுறாங்க. அல்லது வந்து சிறு முதலாளிகள் பெரு முதலாளிகள்லாம் அவங்களுக்கு கீழே வந்து கொஞ்ச நாள் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு ஒரு தனியார் தொழில் தொடங்குறதுக்கு இது பண்ணுறாங்க. ஆனால் மோசடி செய்வதற்கெல்லாம் வந்து இன்ஸ்டியூட் வச்சு நடத்துகிறாங்க லக்னோவில் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சென்னையில் அசோக் நகரில் இயங்கி வர வரக்கூடிய சைபர் கிரைம் மோசடி தடுப்பு பிரிவில் ஆப்ரேஷன் ஹைட்ரா அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கத்தை வந்து சைபர் கிரைமுடைய ஏடிஜிபி சந்தீப் மிட்டல் ஐபிஎஸ் அவர்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கி நடத்திட்டு இருக்காரு. அவருடைய தலைமையில் இயங்கிய தனிப்படை தான் வந்து இவங்களை கைது செய்து ரிமாண்ட் பண்ணியிருக்குது. ஆபரேஷன் ஹைட்ரா வந்து இன்னும் சில குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். Digital Arrest அப்படிங்கிறது ஒன்றும் பண்ணவே முடியாது. எனவே வந்து Digital Arrest பண்ணுறேன்னு சொன்ன உடனே வந்து உங்கள் வீட்டில் படித்தவர்கள், இளைஞர்கள், ஆசிரியர்கள், போலீஸு அவங்களாம் தகவல் போய் உடனடியாக கொடுத்து உங்களை நீங்களே தற்பா தற்காத்து கொள்ளுங்கள். Digital Arrest வந்து ஒரு பொய், அது ஒரு மோசடி என்பதை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பேராவலின் காரணமாக ஆர்ஆர் Reviews எப்பவுமே வந்து உண்மையை உறக்க சொல்லி உலகினை விழிக்க வைப்போம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த விழிப்புணர்வு வீடியோவை அனுப்பி வைக்கிறோம். இதை பார்த்து இந்த வீடியோவை வந்து உங்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணி இந்த விழிப்புணர்வு செய்தியை உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொன்னீங்கன்னா இந்த சமுதாயம் விழிப்படைவதற்கு ஒரு பெரிய பேருதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு ஆர்ஆர் Reviews என்கின்ற நமது சேனலை நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா. வணக்கம்.